அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, நீங்களும் கேட்ட வீடியோ, எனக்கும் கொடுக்கணும்னு நினச்ச வீடியோ என்ன அப்படின்னா நம்மளோட போர்ட்டிகோ வீடியோ தான். நம்ம போர்ட்டிகோவை இன்னுமே கொஞ்சம் என்னென்னா விளக்கு தீபம் எல்லாம் ஏற்றி எப்படி சொல்கிறது, அப்படியே ஜெகஜோதியாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காட்டணும்னு நினச்சேன். பட் இந்த லீவில் வந்து இடிச்சுக்கிச்சு. என்னென்னா இங்கிட்ட அங்கிட்டு போக வேண்டிய வேலை இருக்குது. இது ஏற்கனவே வேறு சொல்லியிருந்தேன் இல்லையா, கெஸ்ட்டு வந்துட்டாங்க. கரெக்டாக என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல. கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொடுக்க வேண்டிய வீடியோ. அதாவது திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்த அன்னைக்கு எடுத்த வீடியோ. அதை வந்து மறுநாள் கொடுத்துருவோம் அப்படின்னு தான் யோசித்தேன். இருந்தாலும் ட்ரை பண்ண முடியல. அன்னைக்கு திருவண்ணாமலை போயிட்டு வந்து என்ன சொல்கிறது, பஸ்ஸில் ஏறும்போதும் தெரில, கோபுர தரிசனம் பண்ணும்போதும் தெரியல. ஏன்னா கிரிவலம் போயிட்டு வந்தோம் இல்லையா, கொஞ்சம் வலி எடுக்கத்தான் செய்யும். அப்போல்லாம் கூட எனக்கு வழி இல்லை. ஏன்னா ஓரளவுக்கு இறைவன் பார்த்துக்குருவாரு அப்படின்ட்டு. ஆனால் வீட்டுக்கு வந்து என்ன பண்ணேன்னா, காலையில் வர்றதுக்கு ஒரு ஏழு மணி ஆகிடுச்சு எனக்கு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கெலாம் ஏற்றிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ஏழு மணி ஆகிடுச்சு. இருந்தாலும் ஏழு எட்டு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து என்னால் கோலம் போட முடியல. இருந்தாலும் சிம்பிளாக போடுவோம் தான். அங்கே அன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட வெளிச்சமாக இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பேன். நேற்று இல்லை முந்தா நேற்று வீடியோலேயே காமிச்சிருப்பேன், வெளிச்சத்தில் போட்ட மாதிரி காமிச்சிருப்பேன். அதனால தான், ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் நம்ம இருக்கணும் இல்லையா, இருந்தால் தானே செய்ய முடியும். இருந்தாலும் சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் வெறும் கோலமாவது போடுவோன்ட்டு ஓனாக க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ஓனாக கோலம் போட்டுட்டு அன்னைக்கு வீடியோவை அப்படியே உங்களுக்கு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி போயிட்டு வந்த அன்றைக்கி எனக்கு கொஞ்சம் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கு எந்திரிச்சு தான் இந்த சமையல் பண்ணேன். ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் சமைச்சா மட்டும்தான் சாப்பிடுவாங்க, வெளியிலலாம் அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. இன்னொன்று எப்படி சொல்கிறது, சிம்பிளாக எவ்வளோ சிம்பிளாக ஒரு கஞ்சி வச்சு ஒரு ஊறுகாய் வச்சா கூட சாப்பிட்டுக்கிறாங்க, குறையே சொல்ல மாட்டாங்க. பசங்களை தான் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஹஸ்பண்ட் அழகாக அவங்க நான் என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. சரி, எனக்கும் வந்து கால்வலி கொஞ்சம் அப்படி பரவாயில்லாமல் இருந்துச்சு ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம். அப்புறம் கொஞ்சம் பொரியல் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடலாம், ஏன்னா அவங்களும் சாப்பிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ நானும் அவங்க மட்டும்தான் இருந்தோம். பசங்களாம் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. வேறு கெஸ்ட்டுலாம் அன்னைக்கு வரல. திருவண்ணாமலை போயிட்டு வந்தன்னைக்கு உனக்கு டயர்டாக இருக்கும்னு என்னை மட்டும் இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு பார்த்திங்கன்னா பீன்ஸு கோவக்காயும் தான் பொரியல் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. அதாவது பாப்பாவும் ஹஸ்பண்டும் காரம் சாப்பிட மாட்டாங்க. நானும் என் பையனும் பார்த்திங்கன்னா செம காரம் சாப்பிடுவோம். மிளகாய் அரைச்சி அதில் கொஞ்சம் புளி வச்சு கொடுத்தாலே அப்படியே சாப்பிட்ருவோம். அந்தளவுக்கு ஒரு எப்படி ஸ்பைசி நாங்கள். அவங்க வந்து ஸ்வீட்டு அந்த மாதிரி இருக்கவும் அவங்களுக்கு தேங்காயில் வந்து கொஞ்சோண்டு சீரகம் போட்டு அரைச்சிட்டு அவங்களுக்கு அப்படியே போட்டு கொடுத்தேன். ஏன்னா வந்து சீரகம் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காத ஒன்று, பட் இப்போ பிடிச்ச ஒன்று. ஏன் அப்படின்னா சின்ன வயசுலேருந்து சீரகம்னா தொடவே மாட்டேன். எங்கள் அம்மா எதில் சீரகம் சேர்த்தாலும் தொட மாட்டேன். ஆனால் எங்கள் அம்மா எல்லாத்துலேயுமே சீரகம் சேர்ப்பாங்க. அதனாலேயே எனக்காக தனியாக செய்யுங்கன்னுவேன். பட் இப்போ வந்து சீரகத்தோட மகிமை தெரிஞ்சனால கொஞ்சம் அதை மாற்றிக்கிட்டேன் என்னைய. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம போர்ட்டிக்கோல விநாயகர் வச்சுருப்போம் இல்லையா, எங்கே அந்த விநாயகர்னு கேட்பீங்க. நான் வெளியில் போயிட்டு வந்தனால கொஞ்சம் அவரை உள்ளே தூக்கி வச்சுருவேன். எதை பத்திரப்படுத்துகிறேனோ இல்லையோ இந்த விநாயகர் பெருமானை பத்திரப்படுத்திட்டு போயிடுவேன். ஏன்னா குட்டி குட்டி பொருள் வச்சுருக்குறோம். விநாயகரும் பார்த்திங்கன்னா வீடியோவில் கொஞ்சம் சின்னதாக உங்களுக்கு தெரிற மாதிரி இருக்கும். நல்ல பெரிய விநாயகர். விநாயகரோட விலை என்னன்னு கேட்டீங்க, ஐயாயிரத்தி நூறுரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. ஏன்னா நான் வாங்கலை, குணச்சித்திரம் ஏரியாவில் சித்தப்பா வாங்கியிருந்தாங்க. மகாலட்சுமி தாயாரோட விலையும் கேட்டீங்க. மகாலட்சுமி தாயாரோட விலை அவ்வளோ தெரியல. ஏன்னா அவங்க கிஃப்டாக கொடுத்தனால நான் அப்ராக்சிமேட்டாக தான் நான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நாலாயிரத்தி நூறுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு இருக்கலாம். ஏன்னா அது ஒர்க் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இதை விட கொஞ்சம் கம்மி அப்படின்ற மாதிரி மட்டும்தான் சொன்னாங்க. மற்றபடி விலை கேட்காதன்னாங்க. நானாக தான் சொன்னேன். எவ்வளோ இருக்கும்னு எனக்கு சரியாக தெரியல. வேணால் கேட்டு நான் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக சொல்லுங்கள், வியூவர்ஸ்க்காக சொல்லுங்கன்னு வேணால் கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா சரியான மழை. ஒரு ஈவினிங் டைம்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மழைன்னா அவ்வளோ பிடிக்கும். இந்த வெயில் இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த ஹீட்டு வந்து எனக்கு ஒத்துக்காது. அதுக்கப்புறம் விநாயகர் பாருங்கள் எந்த நிலமையில இருக்காருன்னு. விநாயகருக்கு கீழே தான் பார்த்திங்கன்னா பசங்களோட அந்த ஒரு ஷெல்ஃபில் என்ன வச்சுருக்கேன்னா பசங்களோட அந்த பேட்டு, அந்த ப்ளே ஏரியா க தேவையான எல்லா இதுவும் அங்கே தான் வச்சுருக்காங்க. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா அந்த மூணு ஆணி அடித்தேன். ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே ஒரு ஆணி அங்கே ஒரு ஆணின்னு மூணு ஆணி அடித்தேன். ஒரு ஸ்க்ரீன் போட்டுருவோம் அப்படின்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா மழை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த இடத்துல கொஞ்சம் தாவாக இருக்கிறனால அங்கே போய் மழை தண்ணி நின்றுக்குது. அது வந்து ஒரு எனக்கு வந்து திருப்பி சொன்னாங்க வீட்டில், நீ இப்போ போய் இதை க்ளீன் பண்ணாத, இது எப்படினாலும் மழை பேஞ்சு முடியவும் பார்த்துக்கோன்னு. எனக்கு வந்து அது பிடிக்கல. இன்னொன்று மழையை ரசித்த மாதிரி இருக்குமே அப்படின்ட்டு மழையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப அப்படியே டர்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. சரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவோம், அந்த ஒரு லுக் இருக்கணும்ல. இப்போ நம்ம இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு காரணம் நம்ம மைண்டை ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு தான். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கற்பனை ஜாஸ்தி. எதையாவது சும்மா இருந்தேன்னா எதையாவது போட்டு யோசிப்பேன். அது யோசிக்கிறத வந்து இந்த மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு வந்து இப்போ வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி தொட்டி வச்சு இங்கே வந்து ஒரு விநாயகர் வைக்கவும் இப்போ இந்த டைம் வந்து எனக்கு மாறுது இல்லையா, அதனால் சமையலுமே குயிக்காக முடிச்சிடுவேன். ரொம்பலாம் ஸ்பெஷலாக பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா ரெண்டு பொரியல் அந்த மாதிரி. மற்ற டைமிங்கில் சிம்பிளாக தான் பண்ணுவேன். சிம்பிளானாலும் வந்து நல்லா பண்ணுவேன். என்னென்னா ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு டம்ப் பண்ணி பண்ணணுன்னா தான் கொஞ்சம் முடியாது. அதுவுமே என்னென்னா எனக்கு தேவையான பொருளை கொடுத்து நீ செய்யினா செஞ்சிருவேன். இவ்வளோ தான் இருக்குது அவ்வளோதான் இருக்குன்னா நான் செய்ய மாட்டேன். இது இது வேணும் எனக்கு, இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக செய்ய செய்கிறேன் அப்படின்ற மாதிரி செஞ்சிருவேன். ஏன்னா நம்ம வீட்டில் கூழ் ஊற்றி பழக்கம் இருக்குது. இப்போ வந்து நான் அதை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அம்மா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நான் லாஸ்ட் இயர்லேருந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் எல்லா சொந்தங்களும் வரணுன்றதுக்காக தான் இந்த அளவுக்கு நான் வீடை பார்த்து அமைச்சது. ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, டியூப்ளெக்ஸ் வீடு வெறும் நாலு பேர் தங்குறதுக்கு எதுக்கு நாலு ரூம் தேவையா அப்படின்லாம் கேட்டாங்க.
எல்லோரும் வரணும்ப்பா. ஏன்னா சொந்தங்கள் வந்து எத்தனை நாளைக்கு நல்லா இருப்போம், திடீர்னு சண்டை வரும், திடீர்னு கோபம் வரும், திடீர்னு வந்து நல்லா பேசுவாங்க, திடீர்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம அந்த ஒற்றுமையாக இருந்த அந்த நேரங்களை நம்ம யோசித்து பார்த்தோன்னு வைங்களேன், அதெல்லாம் வந்து நமக்கு பெரிய விஷயமா தோணாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட இருபது நாள் ஆச்சு இந்த இடத்துல கோலம் போட்டு. இதான் நம்ம போர்ட்டிகோக்கு வெளியில் நம்ம நல்லா பெரிய இடமா இருக்கும். என்னென்னா நம்ம நல்லா தான் சிமெண்ட்லாம் போட்டு வச்சுருந்தோம். தண்ணி வந்து கொஞ்சம் ரோடு வந்து தாவாக போட்டுட்டாங்களா என்ன ரீசன் தெரில, தண்ணி இந்த இடத்துலையே தான் வந்து அப்படியே நிற்க ஆரம்பிச்சிச்சு. சத சதன்னு பசங்களும் ஷூ போட்டுட்டு போகும்போது அதில் மிதிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. சரி கொஞ்சம் அதுவும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே நம்ம சிமெண்ட்டுலாம் சாரி டைல்ஸ் எல்லாம் போட்டோம் இல்லையா, அதில் சேர்ந்த மண்ணும் மிச்சம் இருந்தனால கொஞ்சம் அதுக்கு யூஸ் பண்ணுவோன்ட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பாட்டு வச்சுருக்கேன். இன்னும் செடி எதுவும் வைக்கலாம், அதுலேயுமே அரைக்காப்பாம்பு வச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். இங்கே தம்பி வந்து காடஸ் மதர் அப்படின்னு போட்டிருக்கான். அது பேச்சுக்கு தான் பண்ணுறாங்க. இப்போ நம்மகிட்ட பேசும்போது பசங்க என்னம்மா ஏம்மா அப்படி தான் பேசுகிறாங்க. பாப்பா நல்ல டேலண்ட்டு. பாப்பா எப்பயுமே நான் இல்லைன்னா கூட எல்லா வேலையும் முடிச்சிருவா. அப்புறம் ஒரு சிஸ்டர் அண்ணா பற்றி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ரொம்ப ஒரு உரிமையோடு அண்ணா அண்ணின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ணா என்ன பண்ணுறாங்கன்னா மொபைல் ஷாப் வச்சுருக்கிறாங்க, ஸ்ரீ விநாயகா மொபைல்ஸு. நம்ம வீட்டோட பேரும் ஸ்ரீ விநாயகர் இல்லம். எனக்கு விநாயகர் பெரிய பங்கு வகிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் நம்ம வீட்டில். அதனால தான் எல்லா இடத்துலையும் விநாயகர் வச்சுருக்கேன். இன்னொரு சிஸ்டர் என்ன சொன்னீங்கன்னா புத்தர் வைங்கன்னீங்க. புத்தர் வச்சுருக்கேன், வாங்கலை, பட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்னென்னா நம்மளோட ம அதாவது துளசி மாடம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து எனக்கு கீழே தான் வச்சுருந்தேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். கீழே வைக்கவுமே எனக்கு வந்து என்ன ஆகுதுன்னா இந்த இலதலெல்லாம் கொட்டுறது ஃபுல்லாக ஒரு மாதிரி டஸ்ட்டாகிட்டு இருக்குது. அதனால் ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன், அப்படியே புத்தரும் வந்து போட்டிருக்கேன். பட் வா போடுறேன்னா இல்லை நேரில் போய் மதுரையிலேருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தம்பி வேறு ப்ளஸ் டூ படிக்கிறா, அப்படி அவனுக்கும் ரிசல்ட்டு வரவும் நாங்கள் மதுரைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி தான் ரிசல்ட்டு. பட் நான் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி நான் வீட்டில் இல்லை, அதனால தான் ஷார்ட்ஸில் பிரம்மமுகூர்த்த பூஜையை பற்றி நான் இன்றைக்கி காட்டலை. இது வந்து ஆல்ரெடி எடுத்து வச்ச வீடியோ. அதனால் ஊருக்கு போயிட்டு வரும்போது அவங்ககிட்ட சொல்லிவிட்டு புத்தர் வாங்கிட்டு வரலாமா அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெரிய புத்தராக வைக்கணும்.
ஏன்னா பெரிய புத்தரை வைக்கும்போது அந்த இடத்துல லுக்கு நல்லா இருக்கும் இல்லையா?
அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு நந்தவனத்துக்கு நடுவில் துளசி தயார். அது த்ரீ த்ரீ ஸ்டெப் ரேக்கு இல்லை டூ ஸ்டெப் ரேக் போடலாமான்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் டூ ஸ்டெப்பே போதும் அப்படின்ட்டு ரேக் போட்டிருக்கேன். அதெல்லாம் நான் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னொன்று கன்ஃபார்ம் எப்படின்னாலும் இந்த லீவுக்குள்ளே நான் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு டெய்லியுமே லாங் வீடியோ கொடுக்க பார்க்குறேன். ஏன்னா கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு என்னால் சரியாக பதில் சொல்ல முடியல. ஏன்னா ஒவ்வொரு தடவையுமே நான் அதை வீடியோவை அப்டேட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பொருள் வாங்குறோன்னா இது இது வாங்கியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு காட்டலாம். அதே மாதிரி என்னோடய குக்கிங் எல்லா விஷயமே உங்கள்கிட்ட காட்டலாம் இல்லையா? அதனால் லாங் வீடியோ நான் போடுறேன். கா அதே மாதிரி லாங் வீடியோ ஈவினிங் எப்பயுமே ஈவினிங் கொடுக்குற மாதிரி பார்க்குறேன். இன்றைக்கி வந்து
அஷ்டலக்ஷ்மி கோவிலுக்கு போகலான்னு யோசிக்கிறோம். பெசநகர் பீச்சுக்கு போயிட்டு அஷ்டலக்ஷ்மி கோயிலுக்கு போகலான்னு. இந்த பெசநகர் பீச்சை நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா அங்கே தான் யானை வாங்கியிருந்தேன். யானை எங்கே வாங்கினீங்க எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டிங்க இல்லையா, நிலைவாசலில் இருக்கக்கூடிய யானை, அதை அங்கே தான் வாங்கினேன். ஒரு ரிங்கு போட்டேன், அதில் வந்து அந்த யானை வந்து கிஃப்டாக எனக்கு கிடச்சிச்சு. இன்னொன்று வந்து எனக்கு எனக்கு ஒத்த யானையாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மிச்சம் நூறுரூபா கொடுத்து எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இல்லை சிஸ்டர் நீங்கள் விளாடுங்கன்னு சொன்னாங்க. விளாண்டு நான் என்னைக்கு ஜெயிக்கிறது அப்படின்ட்டு நான் யானையை அப்படியே காசு கொடுத்தே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விநாயகரை வந்து உருளியில் தான் அமர வச்சுருந்தேன். உருளியில் அமர வைக்கும்போது அவரை கொஞ்சம் அகலமாக இருக்கிறனால உள்ளே இருக்கிற பூக்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கா என்னன்னு தெரியல. வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அந்த பூ இருக்கிறது காட்டவும் முடியல. அதே மாதிரி க்ளீன் பண்ணும்போது எந்த ஒரு பொருளுமே கண்ணுக்கு படுற மாதிரி இருக்கணும் இல்லையா, அப்போ டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்றது அவர் அப்படியே ஒரு மேக் ஓவர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி நல்ல ட்ரே, பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் வந்து அதில் கொஞ்சம் லைட்டாக தேய்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். அதே மாதிரி அதில் சொட்டு சொட்டாக தண்ணி படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் அப்படியே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அதையும் ஒரு லுக் கொடுக்கலான்ட்டு கிராஸ் மேட் போட்டு அதை ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு சாக் பீஸ் எங்கே போய் தேடுறது, பசங்க எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியலையேன்ட்டு அப்புறம் கோலமாவு வச்சே ஒரு ரவுண்டு போட்டுட்டேன். அப்புறம் நம்ம விநாயகர் நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா, இப்போ விநாயகர்லாம் எப்படி சுத்தம் பண்ணுறது, இது வாட்டரை வாட்டர் படலாமா தண்ணி படலாமா இதெல்லாம் கேட்பீங்க இல்லையா. அதனால் சுத்தம் பண்ணியே காமிச்சிருவோம் அப்படின்ட்டு நான் ஹேண்ட் வாஷ் போட்டு வா வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சுத்தம் பண்ணுவேன். ஏன்னா அந்த குங்குமம் எல்லாம் மற்ற இடத்துல படும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ கொட்டும், நிறைய மரத்தில் இருக்கக்கூடிய பூ கொட்டும், தண்ணி படும், சாரல் வந்தால் நல்லா உள்ளடிக்கும். அதனால் கொஞ்சம் க்ளீன் பண்ண தான் வேணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன நந்தவனத்துக்கு நடுவில் நம்ம விநாயகர் ரொம்ப ஒரு அழகு அழகாக இருப்பார். இன்னும் சொல்லணும்னா வாரத்தில் கண்டிப்பாக மூணு நாள் அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வாரத்தில் ஏழு நாளுமே குளிக்க ஊற்றுற மாதிரி இருக்கும். குளிக்க ஊற்றுறேன்னா நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து பாத் வாஷ் கொடுக்கறதானே வேணும். ஏன்னா கொஞ்சம் அந்த சன் மஞ்சள் குங்குமம்லாம் கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். டெய்லியுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சா தான் அந்த ஒரு லுக் இருக்குன்றனால டெய்லியுமே அவரை குளிக்க ஊற்றிட்டு தான் வைக்கிறது. பட் டெய்லி வந்து இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் போட்டு க்ளீன் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உருளியை பற்றி கேட்டிருந்தீங்க. சும்மா சொல்லக்கூடாது, நல்லா பெரிய உருளி. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் இருக்கீங்க, இல்லை என்னால் ரொம்பலாம் வேலை எடுத்து செய்ய முடியாது சிஸ்டர்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மண் உருளி நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம பித்தளை உருளி வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி பட தான் செய்யும். அதில் வந்து உடனே ஒரு ஒரு நாளே அந்த தண்ணி உப்பு கரை படிஞ்சு ஒரு மாதிரி கருக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நல்லா நம்ம க்ளீன் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும். பட் வந்து எல்லாராலையும் அதை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. இன்கேஸ் என்னாலே செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா நான் டெய்லி வந்து இந்த இடத்துல செடிக்கு நம்ம வாத்து செடி இருக்கு இல்லையா, வாத்து பாட்டு இருக்கு இல்லையா, டக் பாட்டு, அதிலலாம் வந்து தண்ணி நல்லா தெளிக்கிறனால அதில் கரெக்டாக வந்து தெறிக்குது. அதனால் என்ன பண்ணுறேன்னா எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து பித்தளை உருளி வைக்க வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு வேறு வாங்குவோன்னு யோசித்தேன். இது வந்து ஒன்றா வாங்கும்போது முந்நூற்றி முப்பது ரூபாய். இது ரெண்டாக நாங்கள் வாங்கும்போது என்னாச்சுன்னா நானும் என் ஃப்ரெண்டும் வாங்கியிருந்தோம் ஐநூற்றி முப்பது ரூபாய். உண்மையிலேயே பரவாயில்லன்னு சொல்லலாம். நல்ல பெரிய உருளி.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டே கால் லிட்டராவது தண்ணி பிடிக்கும். ஃபோனில் வந்து சின்னதாக தர்ற மாதிரி இருக்குது. இந்த ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல உருளி, எனக்கு பிடிச்ச உருளி. ஏன்னா சிவபெருமானுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த உருளியில் தான் நான் வச்சு உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன் கார்த்திகை தீபத்துக்கு. கார்த்திகை தீபம் எனக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அதுலேருந்து தான் வாசல் படி ஃபுல்லாக நம்ம தீபம் ஏற்றணும்னு ஏற்ற ஆரம்பித்தேன். உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், நீங்கள் பழைய வெடியெல்லாம் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே போர்ட்டிகோ டூர் ஃபுல்லாக கொடுத்துருவோம். பிரம்ம முகூர்த்தம் பூஜை எல்லாமே சேர்த்து நம்ம துளசி தயார் எல்லாமே சேர்த்து கொடுத்துருவோம் அப்படின்னு தான் யோசித்தேன். ஆனாலுமே வீடியோ வந்து பெண்டிங் ஆகிட்டே இருக்குது. நீங்களும் வெயிட் பண்ணல, நானுமே வெயிட் பண்ண முடியல. இந்தா கொடுப்பேன் இந்தா கொடுப்பேன்னா அது கரெக்டாக அமையலை. ஏன்னா கெஸ்ட்டு இருக்கும்போது நானும் போய் கடைக்கு போயிட்டுருந்தேன், செஞ்சுட்டு இருந்தேன்னா அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போயிருக்கும். பக்கத்தில் தான் ஷாப்பில் இருக்குது. அதெல்லாம் நல்லா ஸ்ப்ரிங் போட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கு மாடம் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் எப்படி கட் பண்ணி கொடுக்கலாம், அதை எப்படி விளக்கு மாடத்துக்கு எப்படி செட் பண்ணலாம், அதுக்குமே ஒரு வீடியோ கொடுக்கலாம் தான் யோசித்தேன். இருந்தாலுமே டைம் வந்து கரெக்டாக ஸ்கெடியூல் பண்ண முடியல. கண்டிப்பாக ஆனால் நான் வீடியோ ஷார்ட்ஸ் வந்து காலையில் பதினொன்று, அதாவது பத்துலேருந்து பதினொன்றுக்குள்ளே கொடுத்துட்றேன். ஈவினிங் வீடியோவும் உங்களுக்கு ஒரு ஆறு மணிக்குள்ளே, ஆறு டு ஏழுக்குள்ளே நான் கொடுத்துட்றேன். இப்போ கொஞ்சம் மாறி வருது, தப்பாக எடுத்துக்காதீங்க கொஞ்ச நாளைக்கு. ஏன்னா இப்போ கூட வந்து அஷ்டலக்ஷ்மி கோயிலுக்கு போகிறனால கொஞ்சம் அந்த வீடியோ இன்றைக்கி நான் காலையிலே கொடுக்குற மாதிரி தான் இருக்கேன். ஏன்னா ஒய்ஃபை அங்கே கனெக்ஷன் கிடைக்காது நமக்கு. ஏன்னா அதனால் நம்ம வீட்டில் இருக்கும்போதே நான் கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் கரெக்டாக ஷார்ப்பாக கொடுக்க பார்க்குறேன். வீட்டில் இருந்து கொடுத்துட்டு கூட நான் வர்ற மாதிரி பார்க்குறேன். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமான்கிட்டே நல்லா ஜலதீபம் ஏற்றலான்னு பார்க்குறேன். ஏன்னா அகல் விளக்கு வச்சோம் அப்படின்னா எண்ணெய் ஒழுது ஒழுது அந்த மேட் ஒரு மாதிரி ஃபில்லாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நிறைய டிப்ஸும் கொடுக்குறேன். இன்னும் வந்து போர்ட்டிகோ பார்ட் டூ கொடுக்குறேன். அதில் வந்து லாங் வியூ வெளியிலேருந்து வர்றது ஓவரால் எப்படி இருக்கும், நம்ம வீடு வெளியிலேருந்து அவுட்லுக் எப்படி இருக்குது, இது எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக காட்டுறேன். கண்டிப்பாக கூடிய விரைவில் கிச்சன் டூரு, நம்மளோட போர்ட்டிகோ டூரு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய சகோதரிகளுக்கு நான் கமெண்ட் ப ரிப்ளை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். உடனே நீங்கள் பண்ணிங்கன்னா பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஒருவேளை நான் பண்ண லேட் ஆயிடுச்சுனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், லேட்டாக பண்ணிடுவேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஜலதீபம் இஷ்யூ ஆச்சு இல்லையா, அதில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் எனக்கு கமெண்ட்டுக்கு நீங்கள் வீடியோ போடலை, அதனால தான் கோபப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியல, அவங்களுக்கு என்ன ரீசன் யோசிச்சு பாருங்கள். ஏதாவது ரிப்ளை பண்ணலன்றதுக்காக தவறாக பேசாதீங்க. அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரோட கமெண்ட்டுக்குமே, ஏன்னா நான் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் என்னென்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய என்கரேஜே உங்களோட கமெண்ட்ஸ் மட்டும்தான் இல்லையா, நீங்கள் மட்டும்தான் இல்லையா. ஏன்னா இன்றைக்கி நான் வளர்கிறேன் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் மட்டும்தான். என்ன தான் என்னோடய மொபைலில் எடுத்து நான் தனியாக ஸ்டாண்டு வச்சு எடுத்தாலும் என்னோடய வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான்.
என்
அதை நான் மறக்க மாட்டேன். ஏன்னா நன்றி மறந்தோன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் இடத்துல சேர முடியாது. அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.